அதிகமாக பேசாதீர்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, குறைகுடம் கூத்தாடும் என்பார்கள். இடம் பொருள் அறிந்து நிதானமாய் பேசுங்கள். இன்று நாம் அதிகமாக பேசுகிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம். நாம் பேசுவதால் விளைவு என்ன என்று அறியாமல் பேசுகிறோம். அதிகமாக பேசுவதால் நாம் பல இடங்களில் நம்முடைய மதிப்பை இழந்து போகிறோம். சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லது, அது மதிப்பை தரும். இது என்ன பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்பதனை சிந்திக்க தூண்டும். சிலர் அதிகமாக பேசி மாட்டிக்கொள்கிறோம். சிலர் பேசாமல் இருந்து பலவற்றை சாதித்தும் விடுகிறோம். எனவே அளவோடு பேசுவோம், அறிவோடு பேசுவோம், நிதானமாய் பேசுவோம், அமைதியாய் பேசுவோம், தெளிவோடு பேசுவோம். அது உங்களை உயர்த்தும். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.